அப்புறம் சித்தார்த் பேசும்போது சொன்னாரு, ஒரு இக்கட்டான சூழல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற நிலையில நானும் அன்பு தோழர் ஷானவாஸ் அவர்களும் எப்படி செயலாற்றணும் என்பதை சொன்னார். அதற்கு நம்முடைய கவிஞர் சினேகா அவர்களே கூட பதில் சொல்லிட்டாங்க. நாங்கெல்லாம் வந்து இப்போ அந்த மாதிரி செயலாற்றுறோம் அப்படின்றது இல்லை, அந்த நிலையில இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டியவர்கள் நாங்கள் அல்ல, எங்களை எல்லாம் வளர்த்தெடுத்திருக்கக்கூடிய நம்முடைய மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருக்கு தான். அவரோடவே இருக்கிறோம், அவரோடவே பயணப்படுறோம். போன்ற நிலைகள் எல்லாம் கூட வந்து நம்ம புரிஞ்சிக்கலன்னா எப்படி நாங்கள் வந்து இந்த இயக்கத்தில் அவரோடு இருக்க முடியும்? அவர் செய்ய கூடிய பணிகள்ல இன்னைக்கும் கூட பாத்தீங்கன்னா அவர் வேளச்சேரியில இருந்தாலும் சரி, அசோக் நகர்ல இருந்தாலும் சரி, பெயர் அளவுக்கு கொள்கை கருத்தியல் பேசுகிற தலைவர் இல்லை. அவர் வந்து வாழ்க்கையில சமத்துவத்தை பத்தி பேசுறாரு, எல்லாரும் சமம் என்பதை பேசுகிறார், எனக்கு எந்த விதமான பேதமும் இல்லை, எல்லோரையும் ஒரே போன்றுதான் பார்க்கிறேன் என்று பேசுகிறார் என்று சொன்னால் செயல்பாட்டிலும் அப்படிதான். நீங்க தேர்தல் அரசியல் ரீதியா வந்து வாக்குகளை யாருக்கு வேணா போடுவாங்க. இப்ப வேளச்சேரியில் இருக்க மக்களே வந்து வெவ்வேறு அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிப்பவராக இருப்பார்கள். ஆனா நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா அட்மிஷன் நேரத்தில் எல்லாருமே வந்து அங்க பக்கத்திலேயே வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அமைச்சர்கள் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பல தரப்பட்ட கட்சி, அதாவது ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்களா இருக்காங்க, அந்த கட்சியை சார்ந்தவர்களாக கூட இருப்பார்கள். ஆனா அவங்களாம் அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஒரு தேவை என்றால் அவர்கள் தேடி வருவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் தான். ஆனா மக்கள் பணி என்று வருகின்ற பொழுது அதில் வந்து எந்த விதமான பாகுபாடும் பார்க்கக்கூடிய நிலையில் இல்லை என்பதாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
Download ShareChat.